ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ எந்த விஷயத்தை நினைத்து இப்பொழுது அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த விஷயத்தில் அம்மா இந்த சமயபுர மாரியம்மன் சர்வ நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வந்து உன்னுடைய மனதை குளிர்விப்பேன். உன் வாழ்க்கையில் துன்பங்களை எல்லாம் துரத்திவிட்டு இன்பங்களை நிரந்தரமாக்குவேன். கண்ணீருக்கு இனி இடமில்லாமல் புன்னகையை முழுவதுமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிந்திக் கொண்டிருப்பாய். கண்களில் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக வரவைப்பதே இந்த அம்மாவின் வேலை. நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? எவ்வளவுதான் இவள் முன் கூறுவது, எவ்வளவுதான் வேண்டுவது, எவ்வளவுதான் நேர்த்திக்கடன்கள் செய்வது, அத்துணைக்கும் அசையாமல் கல்லாய் பார்த்து நம்மை சிரித்து கொண்டிருக்கிறாளே, இவள் உண்மையிலேயே தெய்வசக்திதானா என்ற சந்தேகம் அதிகமான துன்பம் வரும்பொழுது உனக்கும் இந்த சந்தேகம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. சரிதானே? இப்படி இவளை பார்த்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே, இது நடக்குமா? உண்மையில் நம் நம்பிக்கை பலிக்குமா? உண்மையில் இவள் தெய்வ சக்திதானா என்று கேட்கிறாய். இந்த ஒரு சந்தேகம்தான் உன் வேண்டுதல் தள்ளிப்போவதற்கு காரணம். எப்பொழுது ஒருவன் சர்வ நிச்சயமாய் அந்த மாரியம்மனை வணங்கி தன்னை முழுவதுமாக அவளிடம் ஒப்படைத்து சரணாகதி அடைந்து நீயே கதி, நீயல்லால் வேறு இல்லை என்று அவள் பாதம் பணிகிறாரோ அவருக்கு மட்டுமே அவர் நினைத்த காரியம் விரைவில் கைகூடும். அதற்காக நீ என் பிள்ளை இல்லை என்பது ஆகாது. சந்தேகத்துடன் இருக்கிறாய் என்பதுதான் அம்மாவின் வருத்தம். உன் சந்தேகம்தான் நிறைவேறும் காலத்தை தள்ளி தள்ளி போகச் செய்கிறது. எவ்வளவுக்கவ்வளவு நீ உறுதியாக என் மேல் நம்பிக்கை வைக்கிறாயோ அவ்வளவுக்கவ்வளவு நீ கேட்டது விரைவில் உன்னை வந்து சேரும். எல்லாம் அவசரம் உனக்கு. உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலன் கிடைத்தது விட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மன குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வா. நடப்பது அனைத்தும் நல்லதற்குத்தான் என்பதை நினைவில் கொள்.
காலம் தள்ளிப்போவதும் நல்லதற்குத்தான். நீ நிச்சயம் என் பூரண ஆசீர்வாதம் பெறுவாய். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நீ மனம் உடைந்து போகுமளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நிஜம்தான். நீ அவற்றை எல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதட்டப்படாதே, பயப்படாதே. இந்த அம்மா உன்னோடு இருக்கிறேன். தள்ளிப்போவதால் அது கிடைக்காதோ என்று நினைக்க வேண்டாம். சந்தேகம் கொள்ளாதே. நிச்சயம் தருவாள், கஷ்டங்களை தீர்ப்பாள். நான் சந்தோஷமாக இருப்பேன், அம்மா என்னை பார்த்து கொள்வாள் என்று என்மேல் பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு எல்லாம் தீர்ந்து விட்டது என்ற முழு திருப்தியுடன் உன் மனதை பக்குவப்படுத்தி இந்த க்ஷணத்தில் நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேயானால் அடுத்த நிமிடம் அனைத்தும் உனக்கு தீர்க்கப்பட்டு சந்தோஷம் உன்னிடம் சேர்க்கப்படும். நீ எவ்வளவுக்கெவ்வளவு நம்பிக்கையாய் இருக்கிறாயோ உன் மனம் தன்னால் சந்தோஷத்தில் துள்ளும். எல்லாம் சரியாகிவிடும். அம்மா பார்த்து கொள்வாள். நான் எதற்கு கவலைப்பட வேண்டும்? எல்லாம் அவள் செயல் என்று நீ இருந்தேயானால் உன் மனம் தன்னால் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷத்துடன் உலா வரும். அப்படிப்பட்ட சந்தோஷமான மனநிலையை நீ வைத்திருந்தேயானால் அடுத்தடுத்த நொடிகளில் அடுத்தடுத்த நிமிடங்களில் உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் வந்து சேரும். செய்து பார், உணர்வாய், புரிந்து கொள்வாய் இந்த அம்மாவின் அருளை. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.